காலையில இங்க வந்து குழந்தைங்க கூட உணவு சாப்பிட்ட உடனே இந்த குழந்தைங்க மாதிரி எனக்கும் எனர்ஜி வந்துருச்சு எப்படி இன்னைக்கு முழுக்க நீங்க ஆக்டிவா இருப்பீங்களோ அப்படி எனக்கும் இது ஆக்டிவ் ஆனண்டியது ஆக்டிவான டே மட்டும் மனசுக்கு ரொம்ப நிறைவான நாள் இந்த திட்டத்துல இருபது லட்சம் குழந்தைங்க சாப்பிடுறாங்கன்னா இதை விட நினைவு என்ன இருக்க முடியும் அடுத்து இது மகிழ்ச்சிக்குரிய நாளும் கூட ஏன்னா பஞ்சாப் சி எம் மை யங்கர் பகவந்தமான் அவர்கள் இங்கே இதுக்கு முன்னாடி திரும்பி பார்க்கிற புதுமை திட்டத்தை தொடங்கி வைக்க அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தார் டெல்லியுடைய முதலமைச்சராக இருந்த கெஜ்ரிவால் வந்தார் இப்போ இந்த திட்டத்துக்கு பகவன்மான் வந்திருக்கிறார் தன்னுடைய பல்வேறு பணிகளை நேரம் ஒதுக்கி வருகை தந்திருக்கக்கூடிய பஞ்சாப் முதலமைச்சருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஒரு பசியும் ஓவா பிணியும் செய்கை செய்வ சேறுபகையும் சேராத எழுபது நாடுன்னு சொன்னார் வான்புகள் வள்ளுவர் அதாவது பசியும் பிணையும் பகையும் இல்லாத நாடுதான் சிறந்த நாடாக பாராட்டப்படும் சொல்லியிருக்கிறது வள்ளுவர் வாக்குக்கு இலக்கணமா இன்றைய நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கு கல்வி அறிவை வழங்குறதா மட்டும் பள்ளிகள் இருக்கக்கூடாது அவங்க வயிற்று பசையும் போக்கணும் நீதி கட்சி காலத்துல நீதிக்கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்ற போது அப்போது சென்னை மாநகராட்சியில பள்ளி குழந்தைகளுக்கு மாநகராட்சியில படிக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்பட்டுச்சு அதனுடைய தொடர்ச்சியா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆட்சியில மதிய உணவு திட்டம் செயல்பாட்டுக்கு வந்துச்சு இதோட தொடர்ச்சியா காலை உணவு திட்டத்தை நம்ம திராவிட மாநில அரசு தொடங்கணும் இந்த திட்டத்தை தொடங்க காரணம் என்ன என்றால் ஆட்சி பொறுப்பேற்ற சில நாள்ல சென்னை அசோக் நகர் மகளிர் பள்ளிக்கு போனப்போ அங்கிருந்த மாணவர் மாணவிகிட்ட காலையில என்ன சாப்பிட்டீங்கன்னு சாதாரணமா கேட்டா ஆனா நிறைய குழந்தைங்க சாப்பிடுறதுன்னு சொன்னாங்க சில மாணவிகள் டீ மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டேன் பன் சாப்பிட்ட இந்த மாதிரி சொன்னாங்க இத மனசுல வச்சதுதான் காலை உணவு திட்டம் தேவை என்பது அரசின் கொள்கையாகவே அறிவிச்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் நாள் பேரணி அண்ணாவுடைய பிறந்த நாள்ல மதுரை மாவட்டத்தில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வச்சேன் முதல் கட்டமா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பள்ளிகளில் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி தொன்னூத்தி ஐந்து மாணவர்கள் இந்த திட்டத்தில் பயனடைஞ்சாங்க பிறகு இருபத்தைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்த திருக்குவலையில எல்லா அரசு தொடக்க பள்ளிகளுக்கும் இதை விரிவாக்கம் செஞ்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜர் நாளில் ஊரக பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறக்கூடிய தொடக்க பள்ளிகளுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுச்சு இதுவரை பதினேழு லட்சம் மாணவ மாணவியர் பயன்பெற்று வந்தாங்க இந்த திட்டத்தோட அட்டகாசமான சக்சஸ் மற்றும் இது கொடுக்கக்கூடிய அபாரமான ரிசல் பார்த்து இனி நகர்ப்பகுதிகளில் செயல்படுகிற நானூற்றி இருபத்தி ஒன்பது அரசு உதவி வரக்கூடிய பள்ளி பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செய்வோம் இதனால கூடுதல மூன்று லட்சத்தி ஆறாயிரம் குழந்தைகள் பயன்பெற போறாங்க சொல்லணும்னா இனி தமிழ்நாட்டில் செயல்படுகிற முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி பதினாறு அரசு மற்றும் அரசு உதவி வரும் தொடக்க பள்ளிகள்ல படிக்கக்கூடிய இருபது லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரம் மாணவர்கள் டெய்லி காலையில சூடா சுவையா சத்தா சாப்பிட்டு கிளாஸ் ரூமுக்குள்ள தெம்பா நுழைய போறாங்க ஆண்டொன்றுக்கு அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது ஆனா இது செலவுன்னு நான் சொல்ல மாட்டேன் இது ஒரு சூப்பரான சோசியல் இன்வெஸ்ட்மெண்ட் இது எதிர்காலத்தில் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பல மடங்கு லாபத்தை தமிழ் சமுதாயத்துக்கு தரப்போற முதலீடு இது என்ன தமிழ்நாட்டு மாணவ செல்வங்களை நம்பி அவங்க திறமை மேல அறிவு மேல ஆற்றல் மேல நம்பிக்கை வச்சு தமிழ்நாடு அரசு இந்த முதலீட்டை செய்யறோம் நீங்க எல்லாரும் நல்லா படிச்சு முன்னேறி தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் உயர்வுக்கும் பணியாற்றினா அதுதான் இந்த திட்டத்தோட உண்மையான வெற்றி இன்னும் கொஞ்சம் போல சொல்லணும்னா இனிமேல் பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைங்க பசி காரணமா வாடித முகத்தோடும் சோர்வோடும் இருக்க மாட்டாங்க புன்னகையும் நம்பிக்கையும் ஆர்வமும் சுறுசுறுப்பும் நிரம்பின முகங்களைத்தான் இனி பார்க்க போறோம் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டதுல இருந்து இதை குளோசா மானிட்டர் பண்ணிட்டு வரேன் மாநில திட்டக்குழு மூலம் ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருது பசி இல்லாத நில பிள்ளைங்க வயிறு நிறையதுன்னு மட்டும் இந்த திட்டத்தை சிம்பிளா பார்க்க முடியாது இதனால உணவுணக்கூடிய பழக்க வழக்கங்கள்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு பாசிட்டிவான பழக்க வழக்கங்களை வளர்த்துக்கிறதுல பசங்க ஆர்வம் காட்டுறாங்க பத்த குழந்தைகளோட ஈஸியா ஜாலியா பழகிறாங்க குழந்தைகளுடைய ஹெல்த் டெவலப் ஆகிருக்கு ஸ்கூலுக்கு ஆர்வத்தோடு வராங்க கிளாஸ் ரூம்ல கவனம் மற்றும் ஈடுபாடு இருக்கு வகுப்புல தோழமை உணர்வு மேம்பட்டு இருக்கு இதெல்லாம் ஆய்வு முடிவுகள்ல நமக்கு தெரிய வந்திருக்கு எதிர்பாராத பல நன்மைகளையும் இந்த திட்டம் ஏற்படுத்தி இருக்கு காலை உணவை பள்ளிகளே வழங்கிறதுனால ஒரு குடும்பத்தில் அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்கன்னா அவங்களுடைய பணிச்சுமை குறைந்திருக்கிறதோட குழந்தைகள் ஸ்கூல்ல வயிறார சாப்பிட்டு இருக்கிறாங்க என்ற நம்பிக்கையும் நிம்மதியும் வருது அவ்வளவு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அரசு பள்ளிகள் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் அதிகரிச்சிருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறதும் குறைஞ்சிருக்கு இன்னும் சொல்ற காலை உணவு திட்டத்தால அட்டண்டன்ஸும் குடியிருக்கு கற்றல் திறன்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு ஊட்டச்சத்து குறைபாடு குறைஞ்சிருக்கு நோய் தொற்று வாய்ப்புகள் அதுவும் குறைஞ்சிருக்கு இப்படி நிறைய பாசிட்டிவா இருக்கிறது ஆய்வு மூலமா நமக்கு தெரிய வந்திருக்கு ஒரு திட்டம் மிக மிக சிறப்பானதா மற்ற மாநிலங்களுக்கும் அதை பார்த்து இன்றைக்கு அதை பின்பற்றுவாங்க அப்படித்தான் காலை உணவு திட்டத்தை பிற மாநிலங்களும் பிற நாடுகளுமே கூட தொடங்கவும் செயல்படுத்தவும் ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க கனடா போன்ற வளர்ந்த நாடுகள்ல காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க நாம செயல்படுத்திட்டு வரோம் என்பது நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய பெருமை இந்த அரசு இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான திட்டத்தை சொல்ல விரும்புகிறேன் அந்த ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய திட்டம் இந்த திட்டத்தால் என்ன பயன் என்றால் இந்த திட்டத்தோட முதல் கட்டத்தோட முதல் பகுதியில் ஆறு மாசம் வரையில பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு குழந்தைகள்ல பதிமூணாயிரத்தி இருநூத்தி ரெண்டு குழந்தைகளையும் இரண்டாம் பகுதியில ஆறு மாசத்தில இருந்து ஆறு வயது வரையிலான தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்து குழந்தைகள்ல அறுபத்தோராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு குழந்தைகளையும் ஊட்டச்சத்து குறைபாட்டில இருந்து ஊட்டச்சத்து குறைபாட்டிலிருந்து மீட்டு எடுத்திருக்கிறோம் அதே போல இரண்டாம் கட்டத்துல ஆறு மாசம் வரையிலான எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐந்து குழந்தைகள்ல அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு குழந்தைகளை சத்துள்ள குழந்தைகளை வளர்த்து எடுத்திருக்கிறோம் இந்த திட்டங்கள் மட்டும் கிடையாது நம்ம அரசோட முத்திரை திட்டங்களை முக்கியமான சில சொல்லணும்னா குடும்ப தலைவிகளுக்கு மாதாந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல பயன்பெறக்கூடிய எண்ணிக்கை ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேர் பேருந்துகள்ல மகளிருக்கு கட்டணமில்லா விடியல் பயணம் அரசு பள்ளியில் படிச்ச உயர்கல்வியில் சேரக்கூடிய மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் மற்றும் தமிழ் புதுவன் வேலைக்கு போகக்கூடிய மகளிருக்கு தோழி விடுதிகள் மூத்த குடிமக்கள் மற்றும் மாத்து திறனாளிகளுடைய வீட்டுக்கே போய் நேர்ல ரேஷன் தரக்கூடிய தாய் மாணவர் திட்டம் ஏழை எளிய நடுத்தர மக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கே போய் பயனளிக்கிற உங்களுடன் ஸ்டாலின் நலன்காக்கும் ஸ்டாலின் எல்லாத்துக்கும் கைலட்டம் நாட்டிலேயே எக்கனாமிக்ல டபுள் டிஜிட் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் ஆக தமிழ்நாடு அந்த பெருமையை பெற்றிருக்கு நான் சீமான நாளில் இருந்து எனக்கு இருந்த இருக்கிற ஒரே குறிக்கோள் தமிழ்நாடு எல்லா துறைகளையும் நம்பர் ஒன் மாநிலம் ஆகணும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லா வகையிலும் முன்னேறணும் இந்த நேரத்தில் நான் பெருசா நன்றி சொல்லிக்க விரும்புறது இந்த குழந்தைகளுக்கு சமைக்கிற தாய்மார்களுக்கு தான் உங்க வீட்டுல உங்க குழந்தைகளுக்கு சமைக்கிற மாதிரி நல்லா சமைக்கிறீங்க மகளிர் சுய உதவிக்குழு கல்வி சகோதரிகளுக்கு நான் மனமார்ந்த நன்றிய சொல்றேன் உங்க பணியை சிறப்பா தொடரணும் மாணவர்களுக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் நல்லா சாப்பிடுங்க நல்லா படிங்க நல்லா விளையாடுங்க உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் முதலமைச்சரான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் நம்ம திராவிட மாடல் எங்களால் எல்லாத்தையும் உங்களுக்காக செஞ்சு தருவோம் எங்களுக்கு நீங்க தான் எல்லாம் எப்பவுமே உங்களுக்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம் இருப்போம் குழந்தைகளுக்கு ஆல் பெஸ்ட் நன்றி வணக்கம்